உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. தெரிஞ்சவங்க கம்பல்சரி வருவாங்க, தேடி வந்து சாப்பிடுவாங்க.
சம்பத் நகர் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா அந்த நண்பன் இயற்கை பானம்னு ஆரம்பிச்சிருக்காங்க.
மூலிகை சூப்பெல்லாம் விதவிதமாக நிறையா சூப்பெல்லாம் கொடுக்குறாங்க.
சூப்பு வகைகள் நிறைய இருக்குது, கஞ்சி வகைகள் நிறைய இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கு, சீப்பாகவும் இருக்கு.
ஓகே, நல்லா சூப்பராக இருந்துச்சு. என்ன சொல்றது, இது டேஸ்ட் அந்த மாதிரிலாம் யாரும் எதிர்பார்க்கக்கூடாது.
ஏன்னா நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உணவே மருந்துன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாமே அன்ஹெல்த்தி எல்லாம் சாப்பிட்டு இருக்காங்க.
சிறுதானிய உணவு வந்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு. நல்லா
ரொம்ப அன்பான பழகக்கூடிய மனிதர்.
அவரோட உபசரிப்பு எல்லாமே அருமையா இருக்கும்.
பழகிறது நல்லா பழகுறாங்க, இயற்கையாகவும் நல்லாவும் கொடுக்குறாங்க.
யூஸ் பண்ணுறது இல்லை, பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை தான் யூஸ் பண்ணுறாங்க.
வணக்கங்க, நண்பன் இயற்கை பானம், சம்பத் நகர் பொங்கு கலையரங்கம் பக்கத்தில் ஈரோடு. சூப் வெரைட்டி, ஜூஸ் வெரைட்டின்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு ஐட்டம் இருக்குது. கொள்ளு, முருங்கை, தூதுவளை, பூண்டு மிளகு, முடவாட்டுக்கால் கிழங்கு, அதுவும் இல்லாமல் டெய்லி ஒரு கீரையில் ஒரு சூப் ஸ்பெஷலாக போடுறோம். ஜூஸ் ஐட்டத்தில் ஒரு பத்து ஐட்டம் இருக்குங்க. நெல்லிக்காய், அருகம்புல், வாழைத்தண்டு, மிளகு, தக்காளி, கிழநெல்லி, வெண்பூசணி, ஆவரம்பூ, பீட்ரூட், கேரட்டு, தேங்காய் பால், இந்த மாதிரி வெரைட்டி நிறைய இருக்குது. அது இல்லாமல் சுண்டல் மிக்ஸு, சேலட் மிக்ஸு, ராகி புட்டு, உருண்டையில் நிலக்கல் உருண்டை, எள்ளு உருண்டை, கம்பு உருண்டை, இந்த மாதிரி ஐட்டம் இருக்குது. அதே மாதிரி நம்ம டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சே முக்கால் டு பத்தரை வரைக்கும் இருக்குங்க. பார்சலுமே இருக்குது. நீங்கள் டோர் டெலிவரி இருக்குது. மினிமம் நூறுரூவாய்க்கு ஆர்டர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக டோர் டெலிவரி கொடுப்போம். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு பதினஞ்சு ரூபாங்க, பார்சல் இருபது ரூபா. அளவு ஸ்பெஷலான விஷயம், குழந்தைங்களுக்கு வந்து பத்து ரூபா தாங்க. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா சம்பத் நகர்ல இருக்குங்க. திண்டலில், பழையபாளையம், மூலப்பாளையம் இங்கே எல்லாமே இருக்குது. அது இல்லாமல் பள்ளிப்பாளையம், திருச்செங்கோடு, கோட்டுப்பள்ளி, மூலப்பாளையம் இங்கே எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கம்பைன் பண்ணி தான் பண்ணுறாங்க. நீங்கள் எங்கே வந்தீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.